ஹலோ சார், என்னோட நம்பருக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு ஆன்லைன் ஜாப் பத்தி. சோ அத பத்தி தெரிஞ்சுக்கலான்னு தான் கால் பண்ணேன் இந்த நம்பருக்கு.
ஆமாங்க, பெண்கள் வீட்டில் ஓய்வு நேரத்தில் தினமும் ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாம். ஆ, அது எப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். முதல்ல உங்களை பற்றி சொல்லுங்கள் மேடம்.
என் பேர் கீதா சார். சென்னை ஆவடியில இருந்து கால் பண்ணியிருக்கேன். நான் பிகாம் முடிச்சிருக்கேன்.
ஆ சரி, வேலை பார்க்குறீங்களா?
இல்ல சார், ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்ல தான் இருக்கேன்.
ஓகே.
அதான் சும்மா இருக்க நேரத்துல ஏதாவது ஜாப் பண்ணா ஃபினான்ஷியலா கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும் தான் ட்ரை பண்ணலாமேன்னு.
ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு? உங்களுக்கு பசங்க இருக்காங்களா?
என் வீட்டுக்காரர் ஒரு கம்பெனில ஒர்க் பண்றாரு சார்.
ஆ
எனக்கு ஒரு பையன் இருக்கான், ரெண்டாவது படிச்சிட்டு இருக்கான்.
அப்படியா? ஆ, நம்ம ஒர்க்கை பார்க்குறதுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தாலே போதும். அதில் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணாலே போதும். தினமும் ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாம். முதல்ல இதுக்கு ஃபீஸ் மட்டும் ஆயிரம் ரூபா கட்டணும். ஒர்க்கை பற்றின எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
சரி சார், உங்க ஆஃபீஸ் அட்ரஸ் எங்கன்னு சொல்லுங்க, நான் நேர்ல வந்து பணம் கட்டிடுறேன்.
மேடம், நீங்கள் ஆஃபீஸில் வந்து பணம் கட்டலாம். அப்படி நீங்கள் கட்டினீங்கன்னா நீங்கள் வேலை பார்க்குறப்போ வர சம்பளத்தில் முப்பது பர்சன்டேஜ் அவங்க எடுத்துக்குவாங்க. அதாவது ஒரு மாதத்தில் முப்பதாயிரம் ரூபா சம்பாதிச்சிங்கன்னா அவங்க அதில் வந்து பத்தாயிரம் ரூபா எடுத்துக்குவாங்க. அதுவே நீங்கள் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா எந்த கமிஷனும் எடுக்க மாட்டாங்க.
ஓ அப்படியா? ஆ சரி, எப்படி சார் உங்களுக்கு பணம் கொடுக்கறது? பேங்க்ல போட்டுட்டுமா? அக்கவுண்ட் நம்பர் கொடுக்குறீங்களா?
இல்லை மேடம், நீங்கள் பேங்க்குக்கெல்லாம் அலைய வேண்டாம் மேடம். நானே உங்கள் வீடு தேடி வந்து அமௌண்ட்டை வாங்கிட்டு போயிடுறேன்.
சரிங்க.
ஓகே மேடம், நான் தான் சுரா, உங்கள் கூட ஃபோனில் பேசினேனே ஆன்லைன் ஜாப்பை பற்றி.
ஓ ஆமா, வாங்க உட்காருங்க.
ஆ ஆ மேடம், இதை படித்து பார்த்து சைன் பண்ணி கொடுங்க.
ஆ
ஆ, சாரி இல்லைங்களா மேடம்?
இல்ல, அவங்க ஆஃபீஸ் போயிருக்காங்க.
ஓ சரி. வீட்டில் வேறு யாரும் இல்லைங்களா மேடம்?
இல்ல, பையன் ஸ்கூல் போயிருக்கான்.
ஓ.
ஏய், ஏன் கதவை க்ளோஸ் பண்ண? ஓபன் பண்ண.
ஆ? <laughs> ஓப்பனா அப்படின்னா என்ன?